வஜ்ரவேலுடன் காட்சி தரும் முருகன். திறக்கும் நேரம் காலை 6 மணியிலிருந்து இரவு 9 மணி வரையில் கோயில் தொடர்ந்து திறந்திருக்கும். முகவரி: அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயில், திருத்தணிகை 631209, திருவள்ளூர் மாவட்டம். போன் +91 4427885303. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஐந்தாவது வீடு. வருடத்தின் நாட்களை குறிக்கும் விதமாக 365 படிகளுடன் அமைந்த கோயில் இது. முருகன் வலக்கையில் சக்தி ஹஸ்தம் எனப்படும் வஜ்ரவேலுடன் இடி போன்ற ஓசை எழுப்பும் சூலம் போன்ற கருவி, இடக்கையை தொடையில் வைத்து ஞானசக்திதரராக காட்சி தருகிறார். பக்தர்கள் திருமண வரம், குழந்தை வரம், குடும்ப ஐஸ்வர்யம், தீர்க்க ஆயுள் வேண்டி வழிபடுகின்றனர். இருப்பிடம்: சென்னையிலிருந்து 97 கிலோமீட்டர் தூரத்தில் திருத்தணி உள்ளது. முக்கிய ஊர்களிலிருந்து தூரம்: திருவள்ளூர் 42 கிலோமீட்டர், காஞ்சிபுரம் 42 கிலோமீட்டர். பார்க்கும் மனநிலைக்கு ஏற்ப தன் உருவத்தை மாற்றி காட்சி தரும் முருகன். இங்குள்ள முருக பெருமான் வள்ளி தெய்வானையுடன் மயில் மீதமர்ந்து காட்சி தருகிறார். பார்க்கும் மனநிலைக்கு ஏற்ப தன் உருவத்தை மாற்றிக்கொண்டு காட்சி தருபவர் எட்டுக்குடி சுப்பிரமணிய சுவாமி. திறக்கும் நேரம் காலை 4:30 மணி முதல் 12:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். முகவரி: அருள்மிகு எட்டுக்குடி முருகன் திருக்கோயில், எட்டுக்குடி 610212, நாகப்பட்டினம் மாவட்டம். போன் +91 4366245426. இருப்பிடம்: நாகப்பட்டினத்திலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் வழியில் 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மும்மூர்த்திகளின் அம்சம் முருகன். இங்கு கந்தசுவாமி சுயம்புமூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள எந்திர முருகனை வழிபடுகின்றனர். முருகனுக்கு செவ்வாய்க்கு செவ்வரளி மாலை சூட்டி வழிபட சிறப்பான வாழ்வு அமையும். முகவரி: அருள்மிகு கந்தசுவாமி திருக்கோயில், திருப்போரூர் -603 110, காஞ்சிபுரம் மாவட்டம். +91 4427446226. இருப்பிடம்: சென்னையிலிருந்து 40 கிலோமீட்டர், செங்கல்பட்டில் இருந்து 25 கிலோமீட்டர் தூரம், அடையாறிலிருந்து 30 கிலோமீட்டர் தூரம். பழைய மகாபலிபுரம் செல்லும் வழியில் திருப்போரூர் அமைந்துள்ளது.
இன்று வைகாசி விசாகம், முருகப்பெருமான் பிறந்த தினம். வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திர நாள் முருகப்பெருமான் அவதரித்த நாளாக கொண்டாடப்படுகிறது. இன்று முருகனை வழிபட பகை விலகும், துன்பம் நீங்கும் என்பது நம்பிக்கை. முகவரி: அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், திருப்பரங்குன்றம், 625 005, மதுரை மாவட்டம். போன் +91 452 248 2248 248 2648 98653 70393. இருப்பிடம்: மதுரையில் இருந்து கன்னியாகுமரி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் 7 கிலோமீட்டர் தூரத்தில் திருப்பரங்குன்றம் உள்ளது. பெற்றோரை வணங்கும் முருகன். இத்தலத்தில் வேலாயுதர் 12 கரங்களுடன் காட்சி தருகிறார். சஷ்டி விரதமிருந்து நெய் தீபமேற்றி இவரை வழிபட்டால் குழந்தை வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இங்கு சத்ரு சம்ஹார மூர்த்தியாய் அருள்கிறார் முருகப்பெருமான். முகவரி: அருள்மிகு வேலாயுதர் திருக்கோயில், செஞ்சேரி, கோயம்புத்தூர். இருப்பிடம்: போன் +91 4255266 515 268 515268 415. கோவையில் இருந்து செல்பவர்கள் பல்லடம் சென்று அங்கிருந்து செஞ்சேரிமலைக்கு செல்ல வேண்டும். தூரம் 60 கிலோமீட்டர். திருப்பூரில் இருந்து நேரடி பஸ் உண்டு. தூரம் 20 கிலோமீட்டர். திருப்பூர் பொள்ளாச்சி பிரதான சாலையில் செஞ்சேரி பிரிவிலிருந்து 4 கிலோமீட்டர். புண்ணியம் தரும் பாலபிஷேக தரிசனம். முருகப்பெருமான் இங்கு ஆண்டி கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இங்கு நடத்தப்படும் பாலபிஷேகத்தை தரிசிப்பவர்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். முகவரி: அருள்மிகு பழனி ஆண்டவர் திருக்கோயில், கீழவீதி, திருவாரூர் -610 001. போன் +91 43662423443. இருப்பிடம்: திருவாரூரில் கீழ வீதியில் தியாகராஜர் கோயில் அருகில் பழனி ஆண்டவர் கோயில் உள்ளது. நெஞ்சில் பள்ளத்துடன் அருள்பாலிக்கும் திருத்தணி முருகன். முருகனின் ஐந்தாம் படைவீடு இது. அசுரனோடு மோதியதன் காரணமாக இத்தலத்து மூலவரின் நெஞ்சில் பள்ளம் இன்னமும் இருக்கிறது. இங்கு பிரம்மாண்டமாக ஆடி கிருத்திகை விழா நடக்கிறது. முகவரி: அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயில், திருத்தணிகை, 631209, திருவள்ளூர் மாவட்டம். போன் +91 44 2788 5303. இருப்பிடம்: சென்னையிலிருந்து 97 கிலோமீட்டர் தூரத்தில் திருத்தணி உள்ளது. முக்கிய ஊர்களிலிருந்து தூரம்: திருவள்ளூர் 42 கிலோமீட்டர், காஞ்சிபுரம் 42 கிலோமீட்டர்.
அம்மன் தலையில் சிவபெருமான். சிவபெருமான் தலையில் கங்கை சூடியிருப்பது போல இங்கே அம்பாள் தனது தலையில் சிவபெருமானையே சுமந்து கொண்டாள். தஞ்சாவூர் என்ற பெயர் ஏற்பட காரணமான தலம் இது. முகவரி: அருள்மிகு கோடியம்மன் திருக்கோயில், தஞ்சாவூர் 613001, தஞ்சாவூர் மாவட்டம். போன் கூட்டல் குறி 91 93671 82045. இருப்பிடம்: தஞ்சாவூர் கும்பகோணம் ரோட்டில் 3வது கிலோமீட்டர் தூரத்தில் நகர எல்லையில் சாலையோரம் உள்ளது. இத்தனை பெயர்களா அன்னை மீனாட்சிக்கு? இங்குள்ள அம்மனின் பெயர் மீனாட்சி. தமிழில் அங்கையர்கண்ணி, மீன் போன்ற விழிகளை உடையவள் என்பது பொருள். இங்குள்ள மீனாட்சி அம்மன் சிலை முழுவதும் மரகதக்கல்லால் ஆனது. முகவரி: அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில், மதுரை 625001, மதுரை மாவட்டம். போன் கூட்டல் குறி 91 452 234 9868 234 4360. மதுரை மத்திய பஸ் ஸ்டாண்டிலிருந்து 1 கிலோமீட்டர், மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டிலிருந்து 10 கிலோமீட்டர், ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் மீனாட்சி கோயில் உள்ளது. பிட்டு நைவேத்தியம் செய்யப்படும் அம்மன் கோவில். அம்மன் இங்கு பீடத்தின் மேல் வலது காலை தூக்கி வைத்து இடது காலை மடக்கி காலுக்கடியில் அசுரனுடன் அருள்பாலிக்கிறாள். பிட்டாபுரத்து தேவிக்கு பிட்டு நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. முகவரி: அருள்மிகு பிட்டாபுரத்து அம்மன் திருக்கோயில், பிட்டாபுரம், திருநெல்வேலி மாவட்டம். திறக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 5 மணி முதல் 9 மணி வரை திறந்திருக்கும். இருப்பிடம்: திருநெல்வேலி டவுன் வடக்குரத வீதியும் மேல ரத வீதியும் சந்திக்கும் லாலாசத்திர முக்கின் வடக்கே உள்ள தெருவில் இக்கோயில் உள்ளது. கருவறைக்குள் தவம் செய்யும் காஞ்சி காமாட்சி அம்மன். அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது காமகோடி சக்தி பீடம் ஆகும். இத்தல அம்மனை வேத வியாசர் பிரதிஷ்டை செய்துள்ளார். இங்கு வழிபடுவோர்க்கு ஐஸ்வர்யமான வாழ்வும் மனநிம்மதியும் தருகிறார் காமாட்சி அம்மன். முகவரி: அருள்மிகு காமாட்சி அம்மன் திருக்கோயில், காஞ்சிபுரம் -631 501, காஞ்சிபுரம் மாவட்டம். போன் கூட்டல் குறி 91 44 2722 2609. திறக்கும் நேரம் காலை 5 மணி முதல் 12:30 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். இருப்பிடம்: காஞ்சிபுரம் நகரின் மத்தியில் கோயில் அமைந்துள்ளது.
வேப்பிலை மஞ்சள் பிரசாதமாக தரும் அம்மன் தலம். இங்கு அம்பாள் சுயம்பு வடிவத்திற்கு நாக கிரீடம் அணிந்து அமர்ந்த கோலத்தில் உள்ளார். முண்டககன்னியம்மன் சிவன், விஷ்ணு, பிரம்மா என மும்மூர்த்தி அம்சத்துடன் காட்சி தருவதாக ஐதீகம். முகவரி: அருள்மிகு முண்டக கன்னியம்மன் கோயில், மயிலாப்பூர், சென்னை 600004. போன் +91 4427885303. இருப்பிடம்: மயிலாப்பூர் பகுதியின் மத்தியில் கோயில் அமைந்துள்ளது. கபாலீஸ்வரர் கோயில் ஸ்டாப் அல்லது திருவள்ளுவர் சிலை ஸ்டாப்பில் இறங்கி நடந்தே சென்றுவிடலாம். சிவனே சிவனுக்கு பூஜை செய்யும் அதிசயம். இத்தலம் பூலோக கைலாயம் என வழங்கப்படுகிறது. லிங்கத்திற்கு பின் சிவனும் பார்வதியும் அமர்ந்த கோலத்தில் உள்ளனர். முகவரி: அருள்மிகு இம்மையிலும் நன்மை தருவார் திருக்கோயில், மேலமாசி வீதி, மதுரை -625001. போன் +91 4526522950 94434 55311 93451 55311. திறக்கும் நேரம் காலை 6:15 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரை. இருப்பிடம்: மதுரை மத்திய பஸ் ஸ்டாண்டிலிருந்து நடந்து செல்லும் தூரத்தில் உள்ள மேலமாசி வீதியில் இக்கோயில் உள்ளது. சிதம்பரத்தில் வீதிவலம் வரும் மூலவர் நடராஜர். இங்கு மூலவர் திருமூலநாதர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். பஞ்சபூத தலங்களில் இது ஆகாயம் தலம். நடராஜரே இங்கு பிரதான மூர்த்தி. இங்குள்ள ஈசனை வழிபட மனநிம்மதி கிடைக்கும். முகவரி: அருள்மிகு தில்லை நடராஜர் திருக்கோயில், சிதம்பரம் 608001. கடலூர் மாவட்டம். இருப்பிடம்: கடலூர் மாவட்டத்திலுள்ள சிதம்பரத்திற்கு தமிழகத்தின் முக்கிய நகரங்களிலிருந்து பஸ் வசதி உள்ளது. குருவாக அருள் செய்யும் சிவன். இத்தலத்தில் இறைவன் சுயம்புமூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். குருதலம் என்பதால் இங்கு வியாழக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகள் நடக்கிறது. இங்கு வழிபட கல்வி சிறக்கும் என்பது நம்பிக்கை. முகவரி: அருள்மிகு சிஷ்டகுருநாதேஸ்வரர் கோயில், திருத்துறையூர், பண்ருட்டி தாலுகா, கடலூர் 607205. போன் +91 4142 248 498 94448 07393.
திறக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 10 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். இருப்பிடம் கடலூரில் இருந்து 24 கிலோமீட்டர் தூரத்தில் பண்ருட்டி சென்று அங்கிருந்து 8 கிலோமீட்டர் தூரம் சென்றால் இத்தலத்தை அடையலாம். பண்ருட்டியில் இருந்து ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை மட்டும் பஸ்கள் செல்கின்றன. அஸ்தியை புஷ்பமாக மாற்றிய சிவன். தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 201வது தேவாரத்தலம் ஆகும். இந்த தலத்தில் பித்ருக்களுக்கான கடமையைச் செய்வது கூடுதல் பலனை தரும். முகவரி: அருள்மிகு பூவனநாதர் திருக்கோயில், திருப்புவனம் -630 611, சிவகங்கை மாவட்டம். போன் +91 4575265 082 265 084 4424 95393 94435 01761. இருப்பிடம் மதுரையிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் ராமேஸ்வரம் செல்லும் வழியில் உள்ள திருப்புவனத்தில் கோவில் உள்ளது.